வணக்கம் நண்பர்களே, இதுவும் தேர்தல் தொடர்பான ஒரு பதிவு தான். இந்த சமீப காலத்தில், அதாவது ஒரு இந்த 10 ஆண்டு காலத்தில் தேர்தல் கணிப்புகள் அப்படிங்கிறது மாறி ஒரு குறிப்பிட்ட நபர் இந்த தேர்தலில் முடிவு இப்படித்தான் இருக்கும், இந்த தேர்தலில் இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு ஒரு கணிப்பு, அதாவது தேர்தல் ஜோசியம் மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஜோசியம், ஏன்னா ஜோசியத்தோட இயல்பு என்ன, அது சில நேரம் பலிக்கும், பல நேரம் பலிக்காது, அல்லது குத்து மதிப்பாக பலிக்கும், அல்லது குருட்டாம்போக்கில் பலிக்கும். அதுபோல் தேர்தல் ஜோசியர்கள் வந்து இந்தியாவில் அதிகரிக்க ஆரம்பித்த காலகட்டம்ங்கிறது இந்த 2010லேருந்து 2024 வரைக்குமான இந்த காலகட்டத்தில். அதில் ஒரு முக்கியமான தேர்தல் ஜோசியர் யாருன்னா prashanth kishore. அவர் பீகார்காரர். இவர் தான் வந்து 2012லேருந்து பிஜேபிக்காகவும் குறிப்பாக மோடிக்காகவும் களத்தில் இறங்கி வேலை பார்க்க ஆரம்பித்தார். ஏன்னா அந்த காலகட்டத்தில் தான் இந்தியாவில் தகவல் தொழில்நுட்பங்கிறது ஒரு பூம் மாதிரி, அதாவது ஒரு பூதாகரமாக வந்து அப்படியே ஒரு வெடிப்பு மாதிரி கிளம்புச்சு. அதாவது சமூக ஊடகங்கள், அதே போல் மொபைல் வழியான அந்த ஊடகங்கள், இதெல்லாம் வந்து அதிகரிக்க ஆரம்பித்த காலம் வந்து இந்த 2012க்கு பிறகு தான். இதிலிருந்தே வந்து அவர் மோடிக்கு ஆதரவாக, பிஜேபிக்கு ஆதரவான வேலைகளை இந்த பிரசாந்த் கிஷோருங்கிறவர் செய்ய ஆரம்பித்தார். இதுக்காகவே ஒரு தனி நிறுவனத்தை உருவாக்கிட்டார். இந்த நிறுவனம் ஒவ்வொரு மாநிலம் அல்லது பொது தேர்தல் நடக்கும்போதெல்லாம் ஏதாவது ஒரு கட்சிக்கு சாதகமாக போயிட்டு அவங்களுக்கு தேர்தல் வேலை பார்க்கறது. இவங்க தான் ஜெயிப்பாங்க, இவங்க தான் ஜெயிப்பாங்க, ஏன்னா மக்கள் மனநிலை இப்படி இருக்குது அப்படின்னு ஒரு போக்கை உருவாக்குறது, கிரியேட்டிங் எ ட்ரெண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு போக்கை உருவாக்குகிற வேலையை பார்க்கறது ஒரு வகையான ஜோசிய வேலை தான் அதுவும். இந்த வேலையை வந்து ரொம்ப தீவிரமாக முன்னெடுத்தவங்களில் முக்கியமானவர் இந்த prashanth kishore. 2014 bjp தலைமையில் தான் இந்த ஆட்சி, புதிய ஆட்சி நடக்கும், மோடி தான் பிரதமராக வருவார், மோடி தான் இந்த இந்தியாவை திறமையாக வழிநடத்துவார் அப்படின்னு ஒரு போக்கை வந்து இளைஞர்கள் மனதில் விதைத்துதல் முக்கிய பங்கு இந்த பிரசாந்த் கிஷோருக்கு உண்டு. அவரது அந்த IT wing வந்து அந்த மாதிரி வேலையை வந்து செஞ்சுது. அதன் பிறகு சில தேர்தல்களில் prashant kishore சொன்னது உண்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு தென்பட்டது. அவர் சொன்ன மாதிரியே சில மாநிலங்களில் சில கட்சிகள் வந்து ஜெயிச்சது. இதை பார்த்த உடனே என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, ஓஹோ, இந்த பிரசாந்த் கிஷோருக்கு தேர்தல் சூட்சமம் தெரிஞ்சு போச்சு, இந்த ஆள் சொல்கிறது தான் நடக்குது, ஏன்னா அதுக்கான வேலையை கிரவுண்ட் ஒர்க்கை இவங்க இறங்கி செய்கிறாங்க அப்படின்னு பலரும் நம்ப ஆரம்பித்தாங்க. நம்ம மாநிலத்தில் இருக்கிற இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக உள்பட. அப்படி நம்பினதனுடைய விளைவு இவருக்கு கோடிகளில் கொட்டி கொடுத்து தேர்தல் வேலை பார்க்கறதுக்காக இவரை கூட்டிகிட்டு வந்தாங்க தான். ஏன்னா அது என்னென்னா, எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணும், ஏதாவது ஒரு வகையில் இவர் காரணமாக இருந்துட மாட்டாரா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த வேலையை திமுகவும் பார்த்துச்சு. ஆனால் இந்த பிரசாந்த் கிஷோருங்கிறது மிகப்பெரிய டுபாக்கூர் அப்படிங்கிறது இந்த தேர்தலின் போது, இந்த தேர்தல் மட்டும் இல்லை, கடந்த 4 ஆண்டுகளாகவே வந்து நிரூபிக்கப்பட்டு வருகிறது. இவர் சொன்ன மாநிலங்களில் எதுலேயுமே வந்து அந்த கட்சிகள் வந்து ஜெயிக்கவே இல்லை. இங்கே திமுக ஜெயிச்சதுன்னா இது எல்லாருக்குமே தெரியும், திமுக தான் ஜெயிக்குன்ட்டு. அதுக்கு prashanth kishore தேவையில்லை. தமிழ்நாட்டில் திமுக அடுத்த ஆட்சியை பிடிக்குன்னு 2021 எல்லோருமே சொன்னாங்க. அந்த வகையில் வந்து தினத்தந்தி, விகடன் இப்படி எல்லா பத்திரிகையுமே ஒரு prashanth kishore தான். அவங்க எல்லாருமே திமுக தான் ஜெயிக்கும், ஸ்டாலின் தான் முதல்வராக வருவார்னு எல்லாருமே சொன்னாங்க. அதனால் அதில் prashanth kishore ரோல்னு ஒன்றும் கிடையாது. பட் அவரை நம்பிட்டாங்க அப்போது, அதை விடுங்க. ஆனால் அதன் பிறகு வந்த பல மாநில தேர்தல்களில் இந்த prashanth kishore சொன்ன எந்த கட்சியுமே ஜெயிக்கலை. குறிப்பாக தெலுங்கானாவில் பிஆர்எஸ் தான் ஜெயிக்கும் அல்லது பிஜேபி பெரிய செல்வாக்கை பெறும் அப்படின்னு சொன்னார். அங்கே ஒன்றுமே இல்லைன்னு ஆயிடுச்சு. அங்கே காங்கிரஸ் மிகப்பெரிய மெஜாரிட்டியோட ஆட்சியை பிடிச்சிருச்சு. கர்நாடகாவில் பிஜேபி தான் ஜெயிக்குன்னாரு, ஆனால் அங்கும் காங்கிரஸ் தான் ஆட்சியை பிடிச்சது. இமாச்சல பிரதேசத்தில் பிஜேபி தான் ஜெயிக்கும், காங்கிரஸுக்கு வாய்ப்பே இல்லைன்னாரு, அங்கும் காங்கிரஸ் கட்சி தான் ஜெயிச்சு ஆட்சியில் இருக்குது. இப்போது இந்த தேர்தலில் மோடி தான் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்கிறார். எப்படா ஜெயிப்பார் அப்படின்னு கேளுங்க அவர்கிட்ட. இப்போ அண்மையில் ஒரு நேர்காணல், கரண் தாப்பர் ரொம்ப புகழ்பெற்ற ஊடகவியலாளர், அவர் வந்து தி வயர் அப்படிங்கிற ஒரு சேனல், யூடியூப் சேனல் தான் அதுவும். இந்த சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி எடுக்கிறார். அவர் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஊடகவியலாளர், பல பேரை தலை தெறிக்க ஓட வச்சுருக்காரு இன்டர்வியூன்ற பேரில். அதனால் அவர்கிட்ட இந்த வாட்டி இவர் வந்து மாட்டிக்கிட்டார். இவர்கிட்ட அவர் கேள்வி கேட்குறார், நீ வந்து குறிப்பிட்ட கட்சி தான் ஜெயிக்குன்னு ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஒரு கணிப்பணி வெளியிடுற. இப்போ இந்த வாட்டி வந்து பிஜேபி தான் மத்தியில் ஆட்சி பிடிக்கும், மோடி தான் பிரதமர் ஆவார் திரும்பவும் அப்படின்னு சொல்கிற. எந்த அடிப்படையில் சொல்கிற? மத்தியில் மாநிலங்களில் அடிமட்ட லெவலில் பாஜகவுக்கு செல்வாக்கு குறைஞ்சிருச்சுன்னு ஒத்துக்கிற. பிஜேபிக்கு, அதாவது பிஜேபிக்கு மட்டும் இல்லை, மோடிக்கே கூட மக்கள் மத்தியில் செல்வாக்கு குறைஞ்சிருக்குன்னு ஒத்துக்கிறேன். ஆனால் மோடி தான் திரும்ப பிரதமராக வருவார், அதுவும் இப்போ ஜெயிச்சதை விட அதிக சீட்டு ஜெயிச்சு வருவாருன்னு சொல்கிற. அது எப்படிப்பா சாத்தியம் கேட்டால் அவர் அதெல்லாம் தெரியாது எனக்கு, இது எப்படி சாத்தியம் என்னன்னா நான் சொல்ல மாட்டேன். ஆனால் மோடி தான் மீண்டும் பிரதமர் வருவார். ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி அவருக்கு செல்வாக்கு இல்லை, அவர் பேர் கெட்டு போச்சு, அவர் எதுவுமே சாதிக்கலை, இந்த 10 ஆண்டுகளில் அவருடைய ஆட்சிக்கு நல்ல பேர் இல்லை, ஆனாலும் மோடி தான் பிரதமராக வருவார்னு சொல்கிறாருன்னா இவங்க என்ன மாதிரி அயோக்கியத்தனங்களை நடத்துவதற்கு திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஒருத்தர் வந்து ஜெயிச்சு மக்களுக்கு தலைவராக வரணும்னு சொன்னால் மக்கள் மத்தியில் அவங்களுக்கு ஆதரவு இருக்கணும். மோடிக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு இல்லை அப்படின்னு இருந்தாலே ஒத்துக்கிறான். இருந்தாலும் யாருன்னா மோடிக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஜோசியர், அவர் அரசியல் ஜோசியர். மோடிக்கு செல்வாக்கு இல்லைன்னு ஒத்துக்கிறேன், மோடிக்கு மக்கள் ஓட்டு போட விரும்பலை அப்படின்னு ஒத்துக்கிறேன், மாநிலங்களில் பெரும்பாலும் செல்வாக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறேன். இதெல்லாம் இருந்தும் கூட மோடி தான் திரும்ப ஜெயிப்பாருன்னா என்ன அர்த்தம்?
இதெல்லாம் யார் எதுவுமே இல்லை, மக்கள் ஓட்டே போடலைனா கூட மோடி ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்கிற மாதிரி தானே இது. மக்கள் ஓட்டே போடலனாலே மோடி எப்படி ஜெயிப்பார்? தேர்தல் ஆணையம் தில்லுமுள்ளு பண்ணால் மட்டும்தானே ஜெயிப்பார். அப்போ தேர்தல் ஆணையம், இந்த prashanth kishore, இந்த மோடி, இந்த சங்கி குரூப் எல்லாம் ஒன்றா சேர்ந்து மக்களுடைய பெரும்பான்மை மக்களுடைய முடிவுக்கு எதிராக ஒரு சதியை அரங்கேற்ற போகிறார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஹிண்ட்டை இந்த prashanth kishore கரண் தாப்பருக்கு கொடுத்த அந்த நேர்காணலில் வெட்ட வெளிச்சமாக சொல்லிட்டார். அதாவது தன்னையும் அறியாமல் உளறிட்டார் அவர். தான் என்ன சொல்ல வருகிறோம் அப்படிங்கிறத ரொம்ப ஆரம்பத்தில் நீங்கள் அந்த பேட்டியை பார்த்தீங்கன்னா ரொம்ப உஷாராக வந்து பேசுவார். ரொம்ப அப்படியே கரண் தாப்பரே வந்து கிடுக்கி இப்படி போட்டு கொஞ்சம் நிப்பாட்டுங்க, இன்டர்வியூ பண்ணாதீங்க, நான் சொல்கிறத சொல்லி முடிக்கிறேன் அப்படியெல்லாம் வந்து சொல்லி கடைசியில் எங்கே எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைடான்ற மாதிரி, ஆமாய்யா நீ சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை மோடிக்கு, மோடி டம்மி பீஸ் தான், ஆனால் நாங்கள் ஜெயிக்க வைப்போம், ஆனால் மோடி தான் அடுத்த பிரதமர் அப்படின்னு சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்? இந்த தில்லுமுள்ளுகளை அரங்கேற்றுவதற்கு அவங்க தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இதை மோடியினுடைய தீவிர விசுவாசி, மோடியினுடைய அடிமையாக திகழ்கிற இந்த பிரசாந்த் கிஷோரே வந்து பொது வெளியில் ஒத்துக்கிட்டு இருக்கார். அதனால் இந்த தேர்தல் முடிவுகள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருந்தால் மட்டும்தான் இது சரியான முடிவுன்னு நம்பப்படும். அது என்னடா அது அநியாயமாகுது அப்படின்னு சொன்னால் அது அப்படித்தான். ஏன்னா ஏற்கனவே தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் வசமாக மாட்டிக்கிட்டு இருக்கு. உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் DY Chandrachud கேட்குற ஒரு கேள்விக்கு கூட தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல மாட்டேங்குது. ஏன்டா 17C படிவத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறேன்னு கேட்குறாங்க. அது என்ன 17C படிவம்னா, எவ்வளவு வாக்குகள் பதிவாச்சு, எவ்வளவு வாக்குகள் இருக்குது, அதில் எவ்வளவு வாக்குகள் பதிவாச்சு. இப்போ ஒரு தொகுதியில் 1 லட்சம் வாக்குகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதில் 70% போலாயிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ 70,000 வாக்கு பதிவாகியிருக்கு. இதை வந்து ஒரு படிவத்தில் ஃபில் பண்ணி அதை தேர்தல் ஆணையம் தன்னுடைய அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் வெளியிடணும். இது வந்து மேண்டேட்ரி, அதாவது சட்ட ரீதியாக கட்டாயமான ஒன்று. இதை முதல் முறையாக இந்த சுதந்திர இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த வாட்டி வந்து தேர்தல் ஆணையம் செய்ய மாட்டேங்குது. ஏன்டா செய்ய மாட்டேன்றேன்னு கேட்டால், இதை எடுத்து யார் வேணால் மேனிப்புலேட் பண்ணுவான், இதை திருச்சி வெளியிட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறான். எத்தனை முட்டாள்தனமான ஆர்கியூமெண்ட் இது. தேர்தல் ஆணையம் ஒன்றை வெளியிட்டால் அது வந்து அந்த தேர்தல் ஆணையத்தின் இணையதள பக்கத்தில் அப்படியே தான் இருக்க போகுது. யார் எவ்வளோ திருச்சி வெளியிட்டாலும் உண்மையான பேஜுங்கிறது அந்த பக்கத்தில் இருக்க தான் போகுது. ஸோ யார் எவ்வளோ மக்கள் எவ்வளோ வாக்காளர்கள் இருக்காங்க, அதில் எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்கன்றத தகவலை வெளியிடுவதற்கு உனக்கு என்ன பிரச்சனை? இதை வெளியிட்டுட்டா மேனிப்புலேட், அதாவது தில்லுமுள்ளு செய்ய முடியாது.
1 லட்சம் வாக்குகள் இருக்குது, அதில் 70,000 வாக்கு தான் பதிவாயிருக்கு அப்படின்னு ஒரு வாட்டி சொல்லிட்டா தேர்தலில் வாக்குகள் எண்ணப்படும் போது இந்த 70,000 வாக்குகள் தான் கணக்கில் வரும். ஆனால் இதை வெளியிடாமல் அப்படியே வச்சுக்கிட்டா நீ எவ்வளோ வேணால் ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேர்தலில் 70,000 வாக்கு பதிவாகியிருக்கு, அது பிஜேபிக்கு 35,000 வாக்கு விழுந்திருக்கு, காங்கிரஸுக்கு 35,000 வாக்கு கிடச்சிருக்கு, ரெண்டு சரிசமமாக இருக்குது. ஒரு 2,000 வாக்கு கூடுதலாக போட்டால் பிஜேபி ஜெயிச்சிடும். இந்த 2,000 வாக்குகளை கூடுதலாக பிஜேபிக்கு கிடைச்சிதுன்னு சொல்கிறதுக்கு ஏதுவாகத்தான் இந்த 17C படிவத்தை வெளியிட மாட்டேங்கிறான் தேர்தல் ஆணையம். இது உச்சநீதிமன்றத்தில் ரொம்ப வலுவான ஒரு வழக்காக நிற்கிது. நாளைக்கு, அதாவது இந்த மே மாதம் 24ஆம் தேதி அந்த வழக்கில் முக்கியமான விசாரணை நடக்க இருக்குது. தலைமை நீதிபதியே வந்து அதை விசாரிக்கிறார். ஏன் இதை வெளியிட மாட்டேன்னு சொன்னால் அதுக்கு இப்போ வரைக்கும் பதில் சொல்ல மாட்டேங்குது. இப்போ அந்த prashanth kishore மேட்டருக்கும் தேர்தல் ஆணையம் இப்படி அடமெண்ட்டாக நிற்கிது பாருங்கள். ஒரு தேர்தலில் எவ்வளோ வாக்கு பதிவாச்சு, எவ்வளோ மொத்த வாக்கு இருக்குது அப்படிங்கிற விவரத்தை சொல்ல மாட்டேன் அப்படின்னு அவன் நிற்கிறதுக்கும், இந்த prashanth kishore சொல்கிறானே மோடிக்கு செல்வாக்கு இல்லை, அவருக்கு ஓட்டு போட யாரும் விரும்பலை, இருந்தால் கூட மோடி தான் வந்து பிரதமராக வருவாருன்னு சொல்கிறான் பார்த்தீங்களா. இது ரெண்டுத்தையும் கணக்கு போட்டு பாருங்கள், முடிச்சு போட்டு பாருங்கள், எப்படிப்பட்ட தில்லுமுள்ள இந்த தேர்தலில் இந்த bjp, Modi, prashanth kishore உள்ளிட்ட இந்த சங்கிகள் அரங்கேற்ற போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் வந்து நாளை நடக்க இருக்கிற அந்த விசாரணை வந்து இந்த நாடே வந்து ரொம்ப ஆவலாக பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நான் மனுஷ பிறவியே இல்லைன்றான் ஒருத்தன், நான் கடவுளோட அவதாரம், என்னை கடவுள் வந்து நேரடியாக அனுப்பி வச்சிருக்காரு, நான் வந்து ஒரு அம்மா வயிற்றில் பிறந்திருக்க வாய்ப்பே இல்லைங்கிறான். எப்படி நான் பயாலஜிக்கல் அப்படின்னா இயற்கையான முறையில் ஒரு மனிதரின் வயிற்றில் பிறப்பதற்கு வாய்ப்பே இல்லைங்கிறானுங்க. கடவுளோட அவதாரம், கடவுள் என்னை அனுப்பி வச்சிருக்காரு அப்படின்னு வந்து உளர ஆரம்பிச்சிருக்காரு ஒருத்தர். அவர் தான் இந்திய பிரதமர் அப்படின்னு சொல்லிக்கிற மோடி அவர்கள். இப்போ இந்த கடவுள் அவதாரம், இந்த ஓட்டு, மக்களுடைய ஆதரவு எதுவுமே இல்லாமல் நான் மூணாவது முறையாக ஜெயித்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இவங்கெல்லாம் சொல்கிறத கூட்டி கழித்து பார்த்தா கடைசியில் மோடி நான் கடவுளின் அவதாரம்னு சொன்னார் பாருங்க, அதே மாதிரி கடவுள் தான் என்னை பிரதமராக இங்கே உக்காத்தி வச்சுருக்கார் மூணாவது முறையாக, இந்த மக்கள் இல்லை, உங்கள் வாக்குகள் இல்லை, இதனால் வந்து என்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது முறையாக திரும்ப வந்து உட்கார்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. மக்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து இந்த சர்வாதிகார ஆட்சியை வந்து அகற்றுவதற்கான எல்லா வேலையும் பார்க்க வேண்டிய காலகட்டம் இது. இந்த நேரத்தை தவற விட்டால் நமக்கு முழுமையாக இருண்ட காலம்தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.